Welcome to TN Job updates. TN Job அப்டேட்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரேஷன் கடை வேலைக்கான Cutoff mark வந்து எவ்வளவு அப்படிங்கிற முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே போல் 38 மாவட்டத்திற்கும் இப்படி தான் கட் ஆஃப் ஆனது இருக்கும். அதாவது உங்களுடைய 10th மார்க்கை வச்சு 12th மார்க்கை வச்சு எப்படி calculate பண்ணுவாங்க அப்படிங்கிற பற்றின முழு தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் நம்மளோட வீடியோவை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரேஷன் கடை ஜாப்பை பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரியான மார்க் வந்து கட் ஆஃபாக கொடுக்க போகிறாங்க, அதாவது 10th 12th மார்க்கை வந்து எப்படி calculate வந்து பண்ணிப்பாங்க அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ ரேஷன் கடை சேல்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து கல்வி தகுதி 12ஆம் வகுப்பு. அப்போ அவங்களோட 12th மார்க்கை வந்து எடுத்திருப்பாங்க. அதே போல் ரேஷன் கடை பேக்கரை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 10ஆம் வகுப்பு மார்க் வந்து எலிஜிபிள். அதனால் அவங்க 10ஆம் வகுப்பு மார்க் வந்து எடுத்துப்பாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு மார்க் வந்து 600க்கு இருக்குது. அதாவது சமச்சீர் கல்வி வந்ததுக்கப்புறம் 600 மார்க் தான் டோட்டல் மார்க்காக இருக்குது. பட் இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா சமச்சீர் கல்வி வராததுக்கு முன்னாடி எல்லாரும் 1200 அதுக்கு தான் வந்து எக்ஸாமு எழுதிட்டு இருந்திருப்பீங்க. அதை வந்து எப்படி calculate பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் 600க்கு எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா அது வந்து ஈஸியாக calculate பண்ணிடலாம். அதாவது 600க்கு எழுதிருந்தீங்கன்னா 6ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 100க்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்துடலாம். அந்த 100க்கு உள்ள மார்க் வந்து 2ஆல் டிவைட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா அது வந்து 50க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நான் எழுதி காமிக்கிறேன். இப்படி தான் வந்து calculate பண்ணுவாங்க. அதே போல் நீங்கள் 1200க்கு எக்ஸாம் எழுதிருந்தீங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு 1000 மார்க் நீங்கள் இப்போ எடுத்திருக்கீங்க அப்படின்னா இந்த 1000த்தை 12ஆல் டிவைட் பண்ணுங்கள். இப்போ 83 சம்திங் வருது. இதுதான் வந்து 100க்கு நம்ம எடுத்திருக்க மார்க்கு. இதை 50க்கு 2ஆல் டிவைட் பண்ணிங்கன்னா 50க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னு பார்க்கலாம். 41.5% வந்து நீங்கள் 50க்கு எடுத்த மார்க்காக இருக்கும். இப்போ வந்து நீங்கள் 50க்கு எத்தனை மார்க் வந்து எடுத்திருப்பீங்க அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க.
அதற்கு அடுத்தபடியாக அடிஷ்னல் கேட்டகரின்னு சொல்லக்கூடிய PSTM, அதாவது தமிழ் வழி சான்று, ஃபஸ்ட்டு கிராஜுவேட்னு சொல்லக்கூடிய முதல் பட்டதாரி சான்று, அதுக்கப்புறம் ஆதரவற்ற விதவைகள், அதுக்கப்புறம் உடல் ஊனமுற்றோர், அடுத்தபடியாக முன்னாள் இராணுவத்தினர், இவங்க எல்லாருக்கும் 2 2 மதிப்பெண்கள் வீதம் மொத்தமாக 10 மதிப்பெண்கள் வழங்கப்படுகிறது. இப்போ இந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இதில் ஒரே ஒரு, அதாவது PSTM வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 மார்க்கு, அதோட ப்ளஸ் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா 2 மார்க், மொத்தம் 4 மார்க். இதோட மார்க் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்கூலில் 10th 12th mark தெரிஞ்சிருக்கும். அதோட அடிஷ்னல் கேட்டகரியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதோட மார்க்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற இந்த 40 மார்க் வந்து இன்டர்வியூவை வச்சு தான் வந்து போடுவாங்க. நீங்கள் இன்டர்வியூவில் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கீங்க அதை வச்சு தான் இந்த 40 மார்க் வந்து போடுவாங்க. இது வரைக்கும் 60க்கு நீங்கள் எவ்வளோ எடுத்திருப்பீங்க அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதே போல் இந்த 40க்கு நீங்கள் எல்லா கொஸ்டினும் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஓரளவு மார்க் வந்து போட்டிருப்பாங்க. இல்லை நீங்கள் வந்து ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லலை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதை வச்சு நீங்கள் ஒரு 40க்கு நீங்கள் எத்தனை கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு ஓரளவு போட்டு பார்த்துக்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு தெளிவு கிடச்சிருக்கும். அதாவது அந்த ஸ்கூல் மார்க்கை வச்சு 50%க்கு நீங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். அடிஷ்னல் கேட்டகரிஸை வச்சு அந்த 10க்கு நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். இன்டர்வியூவில் உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இப்போ வந்து ஓவராலாக ஒரு 70+, அதாவது 70க்கு மேலே நம்ம மார்க் எடுத்திருந்தோம் அப்படின்னா ஜாப் கிடைக்க வந்து வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் உங்களோட டிஸ்ட்ரிக்டோட காம்படிஷனை பொறுத்து வந்து நமக்கு வேரி ஆகும். என்னென்னா நம்ம டிஸ்ட்ரிக்டில் எத்தனை பேர் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணாங்க அப்படிங்கிறத வச்சு தான் வந்து சொல்ல முடியும். அதாவது நம்ம டிஸ்ட்ரிக்டில் ஒரு 100 வேக்கன்சி இருக்குது, அதில் எத்தனை பேர் அப்ளை பண்ணியிருந்தாங்க, அப்ளை பண்ணதில் எத்தனை பேர் வந்து இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நமக்கு அவங்க எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணாங்க, அவங்க எந்தெந்த மார்க் வாங்கினாங்க அப்படிங்கிறத வச்சு தான் வந்து நமக்கு வந்து ரிசல்ட் வந்து வரும். பார்ப்போம், எல்லாருக்கும் நல்லபடியாக ரிசல்ட் வர என்னோட வாழ்த்துக்கள். மேலும் ரேஷன் கடை பற்றின முழு விவரம் மற்றும் ரேஷன் கடை ரிசல்ட் பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாம் வந்து நம்மளோட சேனலில் வீடியோவாக போடுவோம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நம்ம